நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சற்று முன் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் வெளியான புதிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக யாரெல்லாம் என்னென்ன வகையான சலுகைகளை பெற முடியும், ஏதேனும் புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது பணியாளர் பொது குறைகள் மற்றும் ஓய்வூதிய அமைச்சகத்தின் கீழ் உள்ள ஓய்வூதிய மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை மத்திய சிவில் சர்வீசஸ் ஓய்வூதியம் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடர்பாக இரண்டு முக்கியமான தெளிவுபடுத்தல்களை வெளியிட்டுள்ளது. ஓய்வு பெற்ற பிறகு ஓய்வு பெற்ற பிறகு காலமான அரசு ஊழியர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கான குடும்ப ஓய்வூதியத்தின் மேம்படுத்தப்பட்ட விதிகள் குறித்து டிஓபிபிடபிள்யூ ஒரு தெளிவுபடுத்தல்களை வெளியிட்டுள்ளது. ஓய்வு பெறும் வயது அறுபது வயதை தாண்டிய வழக்குகளில் வழிகாட்டுதல்களை கோரும் பல குறிப்புகள் மற்றும் ஆர்டிஐ விண்ணப்பங்களை தொடர்ந்து இந்த தெளிவுபடுத்தல் வந்துள்ளது. அதிகாரப்பூர்வ அலுவலக குறிப்பாணையில் எண் ஒன்று ஸ்லாஸ் ஒன்று தொண்ணூறு பார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிஎன் பிடபிள்யூஇ பகுதி ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் மூன்று நான்கு நான்கு டிஓபிபிடபிள்யூ ஓய்வு பெற்ற பிறகு அரசு ஊழியர் இறந்தால் குடும்ப ஓய்வூதியம் ஏழு ஆண்டுகளுக்கு அல்லது ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் உயிரோடு இருந்திருந்தால் அறுபத்தேழு வயதை எட்டியிருக்கும் தேதி வரை எது குறைவாக உள்ளதோ அதுவரை வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளது. அறுபத்தைந்து வயதில் ஓய்வு பெறும் மா மத்திய சுகாதார சேவை மருத்துவர்கள் போன்ற அறுபது வயதிற்கு மேற்பட்ட ஓய்வூதிய வயதுகளை ஓய்வூதியர்கள் தொடர்பான கவலைகளுக்கு இந்த குறிப்பாணையில் புதிய பதிவு பதிலளிக்கப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட குடும்ப ஓய்வூதிய விதியும் ஏழு ஆண்டுகளுக்கு அல்லது ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் அறுபத்தி ஏழு வயதை அடையும் வரை எது குறைவாக உள்ளதோ அதுவரை செலுத்தப்படும். ஓய்வூதிய வயது அறுபது அல்லது அறுபத்தைந்து வயது என எதுவாக இருந்தாலும் இது பொருந்தும் என்று டிஓபிபிடபிள்யூ தெரிவித்துள்ளது. இந்த தெளிவுபடுத்தல் அதிகாரப்பூர்வ அதிகாரியின் ஒப்புதலுடன் வெளியிடப்பட்டு அனைத்து ஓய்வூதிய வழக்குகளிலும் ஓய்வூதிய விதிகளின் நிலைத்தன்மையை உறுதி செய்கிறது என்று டிஓபிபிடபிள்யூ குறிப்பிட்டது. இறந்த அரசு ஊழியருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் இருந்தால் அந்த சூழ்நிலையில் குடும்ப ஓய்வூதியத்திற்கான விதிகள் என்ன என்பதையும் டிஓபிபிடபிள்யூ தெரிவி தெளிவுபடுத்தியுள்ளது. சிசிஎஸ் ஓய்வூதிய விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் விதி ஐம்பது ஆறின் படி ஓய்வூதியம் பின்னரும் வரிசையில் வழங்கப்படுகிறது.
கணவனை இழந்த மனைவி, மனைவியை இழந்த கணவன், குழந்தைகள், தத்தெடுக்கப்பட்ட மாற்றுத்தாய் குழந்தைகள் உட்பட சார்புடைய பெற்றோர் மற்றும் குறைபாடுகள் உள்ள சார்புடைய உடன்பிறப்புகள், இறந்த ஊழியருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள், வாழ்க்கை துணைவர்கள் இருந்தால் ஓய்வூதியம் சமமாக பகிரப்படுகிறது. ஊழியரின் விதியை விதவை இறந்த அவரது பங்கு குழந்தைகளுக்கு செல்கிறது. முதல் மனைவி உயிருடன் இருக்கும்போது இரண்டாவது மனைவி இருப்பது இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தை மீறுவதாகவும் என D O P P W குறிப்பிட்டது. இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் ஓய்வூதியங்களை வழங்கும் முன் சட்ட விவகாரத்துறையை அணுகுமாறு அமைச்சகங்களுக்கு D O P P W அறிவுறுத்தியது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.